வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக ஆட்சி அமைய பாடுபடுவோம். வால்பாறை அதிமுகவினர் உறுதியேற்பு. கோவை மாவட்டம் வால்பாறையில் ஆங்கில புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு அதிமுக நகர கழகத்தின் சார்பாக நகர செயலாளர் மயில் கணேசன் கட்சி கொடியேற்றி வைத்து வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவைத் தேர்தலில் முன்னாள் முதல்வர் எடப்பாடியார் தலைமையிலான அதிமுக ஆட்சி அமைய முன்னாள் அமைச்சரும் கோவை புறநகர் மாவட்ட செயலாளருமான எஸ்மி எஸ்பி வேலுமணியின் அறிவுறுத்தலின்படி வால்பாறை சட்டமன்ற உறுப்பினர் அமுல் கந்தசாமி ஆலோசனைக்கேற்ப அனைவரும் பாடுபட வேண்டும் என்று உறுதியேற்றனர். வார்டு கழக செயலாளர் எம் ஆர் எஸ் மோகன் தலைமையில் துணைச் செயலாளர் பொன் கணேசன், நகர்மன்ற உறுப்பினர் ஜே மணிகண்டன், அவைத்தலைவர் சுடர்பாலு ஆகியோர் முன்னிலையில் மேளதாளம் முழங்க நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் நிர்வாகிகள் பேரவை செயலாளர் நரசப்பன், ஐ டி விங் செயலாளர் சண்முக சண்முகம், காய்கடை சசிகுமார், சி சிடிசி செந்தூர் பாண்டி உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்பு அனைவருக்கும் இனிப்பு மற்றும் கட்சி காலண்டர் வழங்கி புத்தாண்டு வாழ்த்து தெரிவித்தனர்.